ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, சினிமாவில் எந்த ஒரு முன்னணி அனுபவம் இல்லாமல் நுழைஞ்சு இன்றைக்கி மல்டி டேலண்டட் ஆக்டராக இருக்கிற விக்ரம், சியான் விக்ரம் அவங்கள பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1966இல் ஏப்ரல் 17 சென்னையில் பிறந்தவர் விக்ரம். இவர் தந்தை வினோத்ராஜ், அம்மா ராஜேஸ்வரி. இவருக்கு பெற்றோர் வைத்த நேம் என்னன்னா கென்னடி ஜான் விக்டர். விக்ரமுக்கு ஒரு பிரதர் மற்றும் ஒரு சிஸ்டர் இருக்காங்க. விக்ரமின் தந்தை சினிமாவில் சில துணை வேடங்களை நடித்து கொண்டிருந்தார். எனவே அவரைப் போலவே சினிமாவில் தானும் நடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருந்த விக்ரம் கிளாசிக்கல் மற்றும் டான்ஸ் கற்றுக்கிட்டாங்க. மேலும் விக்ரம் அவர்கள் தன் டிகிரியை கம்ப்ளீட் பண்ண அப்புறமா சினிமாவில் வாய்ப்பு தேட ஆரம்பித்தாங்க. இவர் திரைப்படத்துறையில் அறிமுகமாவதற்கு முன்பு 1988ஆம் ஆண்டு கைலாசம் பாலசுந்தர் இயக்கிய கலாட்டா குடும்பம் என்கிற டிவி சீரியலில் நடித்தாங்க. அடுத்ததாக 1990இல் வெளிவந்த என் காதல் கண்மணி என்கிற மூவி மூலமாகத்தான் முதல் முதலில் வெள்ளித்திரையில் அறிமுகமானாங்க. ஆரம்ப கட்டத்தில் இவர் மூவி எதுவும் பெரிய அளவில் ஹிட் ஆகலைன்னு தான் சொல்லணும். பின் அவர் நடித்த சேது மூவி மூலமாகத்தான் ஃபேன்ஸோட ஆதரவை பெற ஆரம்பித்தாங்க. அதற்கு பிறகு அவர் நடித்த தில், ஜெமினி, தூள், சாமி போன்ற அனைத்து மூவிலையுமே ஹிட்டாக ரசிகர்களிடையே தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சாருன்னு தான் சொல்லணும். மேலும் இவர் நடித்த காசி, பிதாமகன், அந்நியன் போன்ற மூவி எல்லாமே நல்ல விமர்சனங்களை பெற்று ஹிட் ஆகின. அடுத்ததாக இவர் நடித்த கந்தசாமி, ராவணன், தெய்வ திருமகள் என இவர் தேர்ந்தெடுத்த மூவி ரோல் அனைத்துமே தனித்தன்மையுடையதாகவே இருந்தது. மேலும் இவர் நடித்த பொன்னியின் செல்வன் மூவியில் சோழராகவே வாழ்ந்து காட்டியிருப்பாருன்னு தான் சொல்லணும். அதை தவிர விக்ரம் வெவ்வேறு சமூக நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தியுள்ளார். அது மட்டுமில்லை, ஐக்கிய நாடுகள் குடிசார் அமைப்பின் தூதராகவும் உள்ளார். மேலும் சஞ்சீவினி அறக்கட்டளையின் தூதராகவும் வித்யாசுதா என்னும் மாற்றுத்திறனாளி பள்ளியின் தூதராகவும் உள்ளார். இவ்வாறு பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் விக்ரம் 7 அவார்ட்ஸையும் சிறந்த நடிகருக்கான ஒரு தேசிய விருது, தமிழ்நாடு மாநில விருதும் பெற்றுள்ளார். இவர் நடிகராக மட்டும் இல்லாமல் பின்னணி பாடகராகவும் டப்பிங் கலைஞராகவும் தயாரிப்பாளராகவும் சினிமா துறையில் நிலைத்து நின்றுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். மேலும் இவரது மகனான துருவ் விக்ரம் அவர்களும் இளம் கதாநாயகர் பட்டியலில் இப்பொழுது இடம் பிடிச்சிருக்காரு. தற்போது வெளிவந்த தங்கலான் மூவியில் விக்ரம் அவர்கள் பழங்குடியின மக்களாகவே வாழ்ந்து காட்டியிருப்பாருன்னு தான் சொல்லணும். இப்படி விடாமுயற்சியால் முன்னுக்கு வந்த நம்முடைய விக்ரமை உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.